ஆத்தி என்ன முன்னால ஒரே பொட்டல் காடா கிடக்கு.
இருக்கு, போய் போய் வருவாங்க.
போய் போய்.
ஆமாம், சித்தி ஆச்சுட்டு
ஆமாம், உங்கள் ஊர் பக்கம் தானே. இப்படி குறுக்கு பாதையில் போயிட்டு குறுக்குலேயே வந்துடுவாங்களா? ஆமாம். எங்க உங்கள் தம்பி கோடீஸ்வரன் ஆளை காணுமே, எங்கப்பா? வாங்க உட்காரு. வாடி செல்ல, நீ வந்தால் தாண்டி எனக்கு பாட்டே கிளம்பும். படக்குன்னு பொம்பளை கூப்பிட்டோன்னா வந்துடுறாப்புல. எப்படி நீ சட்டியை நோண்டிட்டே இரு, இருபட்டு கிலோ கொட்டே போடுவேன். வள்ளியம்மா வந்திருப்பாங்க. அம்மா மனதில் ஆசையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அம்மா யாரை நினைக்கிறாங்க? சாட்சாத் அந்த முருகப்பெருமான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு காலையில் திருமணம்.
ஆ
இந்த திருமணத்துக்கு தோழி பெண்ணா நான் ஒர்க் பண்ண வந்திருக்கிறேன். ஆமாம், தோழனா யாழ் வீரத்தேவன் வந்திருக்கிறார். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து காலையில் திருமணத்தை நடத்தி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
உனக்கு
அவங்களுக்கு நீ என்ன முதல் ராத்திரி கொண்டாட வரியா?
உனக்கு ஃபஸ்ட் நைட் வேணுமா, நடத்தணுமா வேணாமா?
சிவராத்திரி. எனக்கு எந்த ராத்திரி வேணாம், மூடிக்கிட்டு உட்காரு முதல்ல. ஒத்த ராத்திரி என்னால் சமாளிக்க முடியலை.
ஏன்
அதனால காவலுக்கு போகிறதுக்கு முன்னால் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு, உனக்கு எப்படித்தான் இருக்கு, எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கு.
எத்தனை பேர் திருறாங்க? வெறும் ஆல்ரவுண்டுக்காரனா திருறாங்களே, என்ன பண்ணிட்டு?
அதெல்லாம் அவங்க கொடுத்து வச்சது. ஓ ஜாகிற வரை நீ கீழே புண்ணு அமுக்கிக்கிட்டு ஜாக வேண்டியதான். அது நீ பிறந்த வரம் அப்படி. அதனால சொல்லவா?
சரி, காலையில் பார்த்துக்கிறேன், காலையில் பார்ப்போம்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. நாற்புறமும் மழைகள் அடிக்க நீ ஒரு தீவன தனித்திருக்க, பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாருமின்றி கண்ணி இருந்தேன், சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்றை தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. நாற்புறமும் மழைகள் அடிக்க நீ ஒரு தீவன தனித்திருக்க, பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன், பூ முடிக்க யாருமின்றி கண்ணு இருந்தேன், சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன், பொட்டு ஒன்றை தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. ராசி இல்லை இவள் என பல தூற்றிய போது ராப்பகலாய் எழும் துயர என்னை வாட்டிய போது திசையறியாத மானே இங்கு தினசரி வாடினேனே. இந்த பறவையின் வேடம் தாங்கள் உந்தன் மனம் எனும் வீடுதானே. போதும் போதும் வாழ்க்கை என்று ஏழை மாது என்னும் போது நானும் அனைத்து பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன். பூ முடிக்க யாரும் இன்றி கண்டு இருந்தேன். சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன். பொட்டு ஒன்றை தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. வாழுவரை நிழல் என உடன் நான் வருவேனே. ஏன் இருக்கும் உயிர் துணை உன்னை நான் பிரியேனே. திசையறியாத மானே இங்கு தினசரி வாடினேனே. இந்த பறவையின் வேடம் தாங்கள் உந்தன் மனம் எனும் வீடுதான். நீண்ட காலம் நேர்ந்த சோகம் ஏழை மாது என்னும் போது நானும் அனைத்து பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன். பூ முடிக்க யாரும் இன்றி கண்டு இருந்தேன். சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன். பொட்டு ஒன்றை தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வயிறு இல்லையே. நாற்புறம் மழைகள் அடிக்க நீ ஒரு தீவென தனித்திருக்க பூமிக்கு ஒரு பாரம் என்று எண்ணி இருந்தேன். பூ முடிக்க யாரும் இன்றி கண்டு இருந்தேன். சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன். பொட்டு ஒன்றை தொட்டு வைத்து பூவை அடைந்தேன். நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. அப்படி இருக்கணும். நன்றி நன்றி. கராட்டே எப்ப அடங்கவா ஊமா குத்தா குத்துறே. இங்க வாடி கட்டையடி கோவிந்த வரதுக்கு முன்னாடி உனக்கு கராட்டத்தை காமிக்கவா கும்பத்தை காமிக்கவா? இதெல்லாம் ஒண்ணு சொல்லணும். நான் இப்படியே பாடிக்கிட்டு இருந்தா பொழுது போயிடும். என் ஆளை அழைக்கணும், அவரை நானும் காதல் பண்ணணும், நீங்க 4 பேரும் பார்த்துக்கிட்டு உட்காரணும். சரியா மாமா? அழைப்புமா? வாங்க மாமா, வீரத்தேவன் மாமா. பாத்தீங்களா, நீங்க ஒரு ஆள் தான் கூப்பிட்டோனே படக்குன்னு வரீங்க.
அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமா, காவல் பக்கம் சொல்லிருக்காரு.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதுல ஒதுக்கி வச்சுட்டு
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
காத்தல்னா என்னங்க மாமா?
காத்தல்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றது, அறத்தல்னா கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றது.
ஓஹோ, ம் சரி.
அப்புறம் முழுத்தல் ஒண்ணு இருக்கு.
நம்மளுக்கு இந்த காத்தல்லு, அறத்தல்லு, முக்காத்தல் இதெல்லாம் பிடிக்காது. ஒரே தள்ளுதான்.
மக்கா மக்கா.
இப்படி பிள்ளைதான் எனக்கு பிடிக்கும்.
ஆமா, செஞ்சமா போனமான்னு இருக்கான.
வந்தமா செஞ்சமா போன மாட்டிருக்கு. ஆமா, எங்க அப்பா உங்ககிட்டயும் வந்தாரா?
வந்தார்ல, வந்து சொல்லியிருக்கார் நம்ம எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகணும்னு.
என்ன சொன்னார்? அந்த ஆளுக்கு வேலையே இல்லை.
அது அவரை தான் கேட்கணும்.
வயசு போன காலத்துல கூலிச்சாமியோட ஓஏபி வாங்கினோமா வீட்டில் கிடந்த மாட்டு இருக்க மாட்டார்.
கிடந்தமான்னு இருக்கிறது இல்லை.
அவர் சொல்றத ஒரு பக்கம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம ரெண்டு பேரும் தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
தூக்கி எறிஞ்சிட்டு முன்னால ஆடி பாடணுமா மாமா?
ஆமா, ஏண்டா நாலு செவத்துக்குள்
எனக்கு மாமா கல்யாணம் பண்ணி முதராத்திரி ஒன்று இருக்கும்ல.
கல்யாணம் பண்ணி, ஓய் கல்யாணம் பண்ணி, ஓ அந்த அங்கே விட்டுரு, அது வாட்டில் கிடக்கட்டும்.
ஆமா, கல்யாணம் பண்ணி, ஆமா கல்யாணத்தை பண்ணி நம்ம ரெண்டு பேருக்கும் முதல் இரவு.
ஆமாம், முதலிரவு ஃபர்ஸ்ட் நைட்
அந்த ரூமுக்குள்ள நம்மளை தள்ளுவாங்கல்ல, அப்ப நான் என்ன கொண்டுகிட்டு வரணும்?
நீ கொண்டு வரணும் பால்.
5 லிட்டர் பால் அப்படியே என் செம்புல ஏந்திக்கிட்டு வருவேன்.
5 லிட்டர் மசுறு வரும், அரைக்காப்படிதான் வரும்.
நான் பால் கொடுப்பேன், நீங்க என்னத்தை கொடுப்பீங்க?
நான் பசிக்குதுன்னு சொல்லுவேன், நான் என் பழத்தை கொடுப்பேன் உனக்கு.
ஆமா,
ஆமாம், நான் பாலை சாப்பிட, நான் கையை பிடிப்பேன், ஆம்பே கொஞ்சம் மேலே பிடிப்பேன்.
நான் பழத்தை சாப்பிட, நீங்க பாலை சாப்பிட. ஆண் சொல்லுவேன், ஆம்பே. நான் ஊம்பே.
ஓ
ஆத்தாடி.
அப்புறம் பாருங்க எப்படி குழந்தை வரக்கு தெரியுமா?
ராமதாஸ் மாதிரியே கிறக்கும்.
ராமதாஸ் மாதிரியா? ஏண்டி நான் பழம் கொடுக்க ராமதாஸ் மாதிரி குழந்தை.
நல்லா இருக்கா கதை? எங்கே எங்கே போறாத்த என்ன வந்து
ஏ
சரி, ராமதாஸ் மாதிரியே பிறக்கட்டும், மண்டையில முடியோட பிறக்கட்டும், வழுக்கையா பிறந்துடாம.
ஆமா, பிடிக்கட்டும் பிடிக்கட்டும். ஆமா, என்ன ஆமா ஆமா மாமா.
அதனால என் மனசுல எப்படி இருக்கு தெரியுமா? அந்த பூமாலை பொழுது நிலை
ஆ
பூமாலையில்
ஓ மல்லிகை இங்கு
நான் தான் இருந்தது, உங்கள் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டும் மாயல்றது.
உங்கள் வீடு தேடி வந்தது.
பூமாலையில் போர் மல்லிகை.
சிந்துதே துளி இதழ்கள் ஆரம் செல்றேன் ஆயிரம் நினைவுகள் ஆடும். சிந்துதே துளி இதழ்களில் பாரம் செல்றேன் ஆயிரம் நினைவு பாரம்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
விருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில், விருந்தோ கொடுத்தால் விழுந்தாய்
விருந்தோ கொடுத்தார்.
பூமாலையில் மல்லிகை
ஓர் மல்லிகை இங்கு நான் தான்
நின்றது.
மஞ்சள் மலர்கள் தூவிய கோலம் மங்கள தீபத்தின் உன்னொழி சாரல் மஞ்சள் மலர்களை தூவி கோலம் மங்கள தீபத்தின் உன்னொழி சாரல்
இளமை அழகு இயற்கை வடிவம்
இளமை அழகு இயற்கை, இளமை அழகு இயற்கை வடிவோ.
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை
பூமாலையில் மல்லிகை தேனின்றது வீடு தேடி வந்தது
இங்கு நான் தான் உந்தல் வீடு தேடி வந்தது.
இனி வேணுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்றது.
வேண்டுமாய் இன்னும் வேண்டுமா என்றது.
நன்றி. வீட்டுக்குள்ள இருக்கையில இப்படி இருந்துச்சா? ஆடுறவங்க ஒரு தடவை போதும்டா, ஏண்டா வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே அடக்க.
மாமா. ஆமா, வந்தா தப்பு தவறா பேசக்கூடாது, வரமா இருக்கு மாமா.
அதனால தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது. ஆனா தங்கச்சி வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா
அந்த கடுசு கொலுசு சத்தம் கேக்கு.
ஆமா, வாங்கம்மா.
வாடா தங்கச்சி.
இன்பமே உந்த பேர் பெண்மையோ,
இன்பமே
ஆ
உந்தன் பேர் பெண்மையோ, என்
என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லு உங்கள் நெஞ்சில் ஆடும்
மழலை கிளி பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ. சர்க்கரை பந்தல் நான்
தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நான்
தேன்மழை சிந்தவா,
சந்தன மேடையும் இங்கே
உங்க சாகச நாடகம் அங்கே.
தேனோடு பால் தரும் சேர்வில நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும் தேவதை கோழலில் தேவிட நீ வர நாளும்
நானும் என் மனம் எங்க
இன்பமே.
உமையோ
பஞ்சனை வேண்டுமோ உன் நெஞ்சனை போதுமே, பஞ்சனை உன் நெஞ்சனை போதுமே.
வேண்டுமோ போதுமே
கைவிரல் ஓவியம் காண, காலையில் பூமுகம் காண, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போதினில் மேனிகள் துள்ள, புன்னகையோடு கண் தரும் ஜாடையில் பேசு மந்திரம் என்ன?
இன்பமே
உந்தன் பேர் வள்ளலோ என் நான்
என் இதயக்கனி
சொல்லும் சொல்லில்
சொல்லும்
மழலை கிளி.
என் நெஞ்சில் ஆடும்
பருவ கொடி.
இன்பமே. வணக்கம், வாழ்க பலாண்டா அண்ணா. உங்களுக்கு முதல் வணக்கம். உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்கள் அனைவருக்குமே வேண்டும்.
மங்களமாக இருப்பாய், கடைசி வரைக்கும் இருக்கும்.
அப்பா பாத்தீங்களா? விவரத்தை கேட்டீங்களா?
பார்த்தேன், கேட்டேன்.
என்ன சொல்லி அமிச்சாங்க?
நம்ம மூணு பேர்த்தையும் காட்டிக்கிட்டே போக சொல்லியிருக்கேன்.
எழுது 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 எழுது.
திறமையை காட்டிக்கிட்டே
உங்க திறமைகளை காட்டிக்கொண்டு காவலுக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு போகணும்.
போனமான்னு இருக்கேன்.
அதுதான் நம்மளுக்கு சிறப்பு. பேசுகிற இடத்துக்கு வந்தாச்சு.
நறுக்கு சுருக்குன்னு
இடம் ரொம்ப அழகா இருக்கு. அது இந்த வனம் ரொம்ப புதுமையா இருக்கு, பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குல்ல.
புதுமை இல்லை, நேற்று பார்த்த வனந்தேன்.
இதுக்கு சொல்ல சொன்னாங்களோ நீ உனக்கு கொண்டு பார்த்துக்க.
அது புதுமையா இருக்குங்க.
புதுமையா இருக்குன்னா ரொம்ப அழகா இருக்கு, பச்சை பச்சைன்னு.
அதே மரம், அதே பூவு, அதே ரெண்டு வீடு, அதே தண்ணி.
ம் அதே தண்ணீர்.
மாத்தியா
அந்த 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 வீட்டு வாசலே உட்காந்துப்பேன் ஆள் பார்த்துக்கிட்டு குளிச்சாமி.
சரி இந்த இடத்த பார்க்கல.
நானும் ராதாசெல்வி உள்ள இருப்போம் அந்த வீட்டுக்குள்ளமா.
ஏய், இடத்த வர்ணிக்கிற போல ஆசையா இருக்கு. எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சை புல்வெளி கூட்டங்களும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும்.
புல்வெளிகள் ஓடுவதும்,
அப்படிதான் ஓடுதா?
அம்மா மயிலெல்லாம் ரொத்தோகை விரித்து ஆடுவதும், குயிலெல்லாம்
மயில்கள்லாம் குயில்கள்லாம்
கூவுவதும்.
மரங்கத்தி பறவைகள் எல்லாம் ஏய் டக் என்று ஓசையிடுவதும் ரொம்ப அழகா இருக்குல்ல.
மரங்கத்தி பறையெல்லாம் டொக்கு போடுவது. டக் டக்.
இந்த இடத்த வர்ணிக்கிறதுல நம்ம இடத்துல கடவுளை வணங்கலான்னு ஒரு ஆசை.
ஏமா ஓயாம சாமி.
சாமி கும்பிடணும்னு. ஆஹா, சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கணும், நம்ம ஆசையை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும், இடத்த வர்ணிச்ச மாதிரி இருக்கணும்.
சரி, நான் அந்த பக்கம் போய் சாமி கும்பிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் செவ்வாய்க்கிழமை
ஏய், நம்ம சேர்ந்தே கும்பிடலான்னு தனியாலாம் கும்பிட வேணாம். எப்படி தெரியுமா? இந்த இடத்த பார்க்கல எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா?
சொல்லுங்க.
உங்களை சந்திக்கல எவ்வளவு ஒரு ஆனந்தம் தெரியுமா? பச்சரிசி மாவிடிச்சு
மாவிடுச்சு மாவிடுச்சு
சக்கரையில் பாகு வச்சு சுக்கிடிச்சு மிளகிடுச்சு
பாகு வச்சு பாகு வச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும்.
காக்க வேணும் காக்கவே சாமி.
மதுரை மறி கொழுந்து வா ஏ ராசாத்தி உன்னுடைய
கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம், கொழுந்து வாசம் உன்னுடைய நேசம், இந்த மீனோட சேரும் அந்த மீனோட சேரும்
மதுரை மறி கொழுந்து ஏ ராசாவி மானோட பார்வை மானோட பார்வை மாறாது என்னுடைய
அட மறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாமி உன்னுடைய நேசம்.
பாசம் உன்னுடைய
பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பட்டு பட்டுன்னு ராகம்
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து புட்டு,
பட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி போட்டு
பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு வச்சு நடந்து புட்ட,
கட்டுனா கட்டி போட்டு நெஞ்ச கொஞ்சம் தட்டி போட்டு ரெண்டு இரு கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு போட்டு கட்டு அது
நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்டு, அது எனக்கு மட்டும் தானா சிக்கியது ஏனா
இது சுட்டும் கூட சிக்கியாது எப்போதும் விட்ட ஒரு அட இரு உசுர தொட்டதையா அடி இப்போது பாட்டுதுன்னு பாட்டு ஒண்ணு அவிழ்த்து விடு மதுரை மதி கொழுந்து வாசம் ராசாமி உன்னுடைய
தானா தேனா தந்தனா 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 தந்தனா.
தந்தனனா தந்தனனா தந்தனனா. மெட்டுனா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் என்னும் மாலை ஒண்ணு.
கட்டி புட்டு
ஏ மெட்டுனா மெட்டு கட்டி இட்டு கட்டி பட்டுன்னு ராகம் என்னும் மாலை
பாடிக்கிட்டு அடவண்ட கட்டி புட்டு
சுத்தினா சுத்தி அத உங்களுக்கு ஒன்ன மட்டும் விட்டு புட்ட
போட்டு புட்டு நீ தாலி கட்ட மறந்து புட்ட.
நீதானே
என்னுடைய ராகம் என்னுடைய தாளம் என்னோட பாட்டுக்காரி பாட்டும்
எல்லாம் உன்னுடைய ஏழு ஏழு ஜென்மம் என்னோட என் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி மதுரை
சிறகடிச்சு பறக்குதடி மாறி கொழுந்து
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம் மானோட பார்வை மானோட பார்வை மாறாது என்னுடைய நேசம் மறையாது உன்னுடைய
நேசம் அந்த மீனோட சேரும் இந்த மீனோட சேரும் அடமறையாது என்னுடைய பாசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம் மதுரை மறி கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மாப்ள நாலாம் பாகம் நடத்திருக்காரா?
அடடா
கொக்கரை இருக்கும்.
என்ன ஒரு சாரீரம் ஆத்தாடி.
அப்படியா? அதான் சங்கு வேலை செய்தா.
வலே வலே இன்னும் ஆடணும் இன்னும் பாடணும் போல் இருப்பான்.
அண்ணா, இப்படியே இருந்தாலும் நம்மளோட வேலையில் நம்ம சரியா இருக்கணும்ல, காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆரியம் கூத்தானாலும் காரியத்துல என்ன இருக்கணும்.
அதனால இந்த காரியத்துல கண்ணா. அண்ணா, கூட்டம் கூட்டமா பட்சி வந்துருச்சு.
பச்சி வந்தா தானே வியாபாரம் ஓடும்.
ஏய், அந்த இது இல்ல, பட்சின்னா பறவை கூட்டங்கள் நிறைய வந்துடுச்சு.
பறவைகள்
வந்துருச்சு.
வெற்றி இல்லாம என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு தான் மகளிர் அணி நிறைய இருப்பதாங்க.
அவங்க இந்த விருத்தன் சீனை பார்க்கணும், அதுல என்னதான் இருக்குன்னு உட்காந்துட்டாங்க.
அப்படியா? சரி, இன்னைக்கு விடிய விடிய அமர வச்சு அதை காமிச்சிருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
பார்த்துருவோம், விரட்டிருங்க.
ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம்.
இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாங்க.
யானே நேரமாச்சுன்னு சொன்னீங்கல்ல,
உச்சந்தலையில் அடிச்சா ஊழ மூக்கு வெளியில வந்துடும்.
என்ன சளி பிடிக்கலையே?
ஆடி பாடி பறவை வரட்ட சொல்லியிருக்காரு.
அண்ணே நேரமாயிடுச்சு நீங்க தானே சொன்னீங்க.
தரைக்குடி காட்சி சும்மா கிடக்க ஆடணுமா?
யாராவது கேட்டாங்களா?
ஆடி ஆடணுமா வேணுமா? ஆடி ஆகணும்.
இப்படி அமைதியா உட்கார்ந்தா எப்படி ஆடுவாங்க?
ஆடிட்டாகணுமா?
அள்ளி ஆமா
கிழட்டு தாயலி பையல கராட்டை ஆட சொன்னீல்ல, வாயில வாழைப்பழமா வச்சிருக்க, ஆட சொல்லியா அப்ப முதல்ல.
தாயல் ஏண்டா
ஏண்டி அதுக்கு போய் அவரை கோவப்படுத்துற? கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூரு குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
ஏ வாசை கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி, வாசை கொத்தமல்லி வாடி கொஞ்சம் தள்ளி.
கூடலூர்
கூடலூரு குண்டுமல்லி பிடிக்க வந்த வள்ளி.
வாட புடிக்க
அயாலோ அயாலோ அயாலங்கடி அயாலோ டியாலங்கடி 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 டியாலோ. அடிய மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு, மாமா மரச்சு வச்சேரு. அடி எழுமலை காட்டுக்குள்ளே சோளம் இருக்கு, சோளக்குள்ள வாடி கொஞ்சம் வேலை இருக்கு. இது அஞ்சாம் பாவமா?
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போயி ஏ ராணி போல நாட்டியம் ஆடி இவன் பெயர் ராணி.
பொள்ளாச்சி போனே இருந்தே
திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே.
பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம்
பட்டழகு பட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துறமே.
நெத்தியிலே வட்ட போட்டு வச்சிருக்கே இஷ்டப்பட்டு
அண்ணே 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 அண்ணே
என்னை மட்டும் வர விட மாட்டேன்.
கட்டழகு பெட்டகமே நித்திரையே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறனே.
என்ன மாப்பிள்ள?
அண்ணே இல்லண்ணே நீ. ஏய் மாமரத்து குயிலு பூ மஞ்சமிடு மயிலு பார்க்காம
ஏ மாமரத்து குயிலு, ஏ மஞ்ச மீடு மயிலு,
பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா.
ஏ ஏ ஏ மானுன்னா மானு மில்ல, மீனுன்னா மீனு மில்ல, ஆசை தேரோடும் எங்க,
ராசாத்தி கண்ணென்ன தன் தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
வையை நீரோடும் எங்கள் ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்க சிலம்புகள் ஐயோ தங்கமென, தங்க வளையல்கள் ஐயோ வண்ணமென, வண்டு விழி என்னும் கண்டகள் துள்ளிட வன்று என்று என்று சிந்துகள் பட்டிட தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே
தேரோடும் எங்க ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
என்னடா உங்ககிட்ட காட்டுது?
அண்ணா போதும்.
ஆமாம்மா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
அளவுக்கு முன்னால் அமிர்தம் நெஞ்சு. காலையில அந்த வேஷத்துல நம்ம ஆடத்தான் போனோம்.
ஆமா.
அதனால இந்த இடத்துல சீக்கிரமாக ஆளுக்கு வந்து சேர்ந்து பறவையில வெட்டலாம்.
பத்தியெல்லாம் நான் இந்த பக்கம் போறேன், நீங்க நல்லா நொட்டியெல்லாம் ஆனாலும் சோ.
அண்ணா நீங்க எந்த பக்கம் போங்க, இவங்க இந்த பக்கம் போகட்டும், நான் இங்க நின்னே பொறுப்பா. ஆளுக்கு வந்து காவலை பார்க்கலாம். ஆளாளம் ஓடியாந்துருங்க.